அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தலைப்பு அலங்காரம் செய்யப்பட்ட ஃபர்தாவை அணியலாமா அப்படிங்கிறத தலைப்பு. இந்த கேள்வி இன்றைய காலத்துல நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வி. ஆனா இந்த அலங்காரம் செய்யப்பட்ட ஃபர்தாவை அணியலாமாங்கிற இந்த கேள்விக்கு பதிலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய காலத்துல ஃபர்தா முறை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். பெண்கள் தங்களுடைய முகத்தையும் இரு முன்கைகளையும் கரண்டைக்கு கீழுள்ள கால்களையும் மறைக்காம இருக்கலாம். மற்ற எல்லா பகுதிகளையும் அவங்க மறைச்சாகணும். தங்களுடைய முகத்தை, இரு முன் கைகளையும் கரண்டைக்கு கீழே உள்ள கால்களையும் அவங்க மறைக்காம இருக்கலாம். மற்ற பாகங்கள் எல்லாத்தையும் அவங்க மறைக்க வேண்டும். அதற்கு பெயர் தான் ஹிஜாப். பெண்கள் தங்களுடைய ஆடை முறைகளை இப்ப நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த விதிமுறைகளின் படிதான் தங்களுடைய ஆடைகளை அமைச்சுக்கணும். எவர் தங்களுடைய முகங்கள், இரு முன்கைகள், கரண்டைக்கு கீழே இருக்கக்கூடிய கால்களை தவிர்த்து மீதி எல்லா பாகங்களையும் மறைச்சிருக்காங்களோ அவங்க ஃபர்தாவை பேணியவர்களாகி விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு நடைமுறையில பாத்தீங்கன்னா இயல்பான ஆடைகளுக்கு மேல கூடுதலா நீண்ட வேறு ஒரு ஆடையை பெண்கள் அணிந்துக்கிறாங்க. இந்த கூடுதலான ஆடைக்கு பெயர் தான் பலராலும் ஃபர்தான்னு கருதப்படுது. இந்த மாதிரி ஒரு பெண் தனது சுய விருப்பத்தின் அடிப்படையில கூடுதலா ஆடைகளை அணிந்துகிட்டாங்க அப்படின்னா அதை மார்க்கம் தடை செய்யவில்லை. ஆனா எல்லாரும் இவ்வாறுதான் அணிய வேண்டும் என்றோ இதுதான் இஸ்லாமிய ஃபர்தா முறை என்றோ கட்டாய சட்டமாக கூறுவது தப்பு. அப்படி நமக்கு சொல்லக்கூடாது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்துல ஃபர்தாவிற்கு என பெண்கள் தனியே எந்த ஒரு ஆடையையும் வைத்துக் கொள்ளல. ஆடை வேறு ஃபர்தா வேறு என்றில்லாமல் ஃபர்தா சட்டத்தை கடைபிடிக்கும் வகையில தங்களது ஆடை முறையை அமைத்துக் கொண்டாங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய செய்திகள்ல நீங்க இதை பத்தி தெரிஞ்சுப்பீங்க. இக்ரிமா கூறுகிறார், ரிஃபா அல் குரலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம் மனைவியை மணவிலக்கு செய்துவிட அந்த பெண்ணை அப்துர் ரஹ்மான் பின் சபீர் அல் குரலி ரலியல்லாஹு அன்ஹு மணந்து கொண்டார்கள். பிறகு நடந்தவை என்ன அப்படின்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறாங்க, ஒரு முறை அந்த பெண்மணி பச்சை நிற முக்காடு அணிந்து கொண்டு என்னிடம் வந்து தம் கணவர் அப்துர் ரஹ்மான் தம்மை துன்புறுத்துவதாக முறையிட்டார். தம் கணவர் தம்மை அடித்ததால் தமது மேனியில் கன்றியிருந்த பச்சை நிற அடையாளத்தை எனக்கு காட்டினார். இக்ரிமா கூறுகிறார், பெண்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்வது வழக்கம்தானே. அந்த வழக்கப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தபோது, அல்லாஹ்வின் தூதரே, நான் இறை நம்பிக்கையுடைய பெண்கள் சந்திக்கும் துன்பத்தை போன்ற எங்கும் பார்த்ததில்லை. இவருடைய மேனி இவருடைய கணவர் அப்துர் ரஹ்மான் அடித்ததால் கன்றி போய் இவரது பச்சை நிற முக்காடு துணியை விட கடுமையான பச்சை நிறமுடையதாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதற்கிடையில அப்துர் ரஹ்மான் பின் சபீர் ரலியல்லாஹு அவர்கள் தம் மனைவி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று தம்மை பற்றி முறையிட்டார் என்று கேள்விப்பட்டிருக்கிறார்.
ஆகவே மற்றொரு மனைவியின் மூலமாக தமக்கு பிறந்த இரு மகன்களையும் தம்முடன் அழைத்து வந்தார். அப்பெண்மணி, அல்லாவின் தூதரே, அல்லாவின் மீது ஆணையாக நான் இவருக்கு எந்த குறையும் வைக்கவில்லை என்று கூறி தனது முந்தானையில் இருக்கக்கூடிய குஞ்சத்தை பிடித்து அவர் கண் கலங்கி நின்றதாக புகாரியில 5825ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேற்கண்ட சம்பவத்துல நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து முறையிட்ட பெண் பச்சை நிறத்தில் முக்காடு அணிந்தார்கள் அப்படின்னோ தனது ஆடையின் முந்தானையை குஞ்சத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எடுத்து காட்டினார் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. எனவே அவர்கள் இயல்பான ஆடையைத்தான் தங்களது பர்தாவாக ஆக்கினார்கள் என்பதை இதன் மூலம் புரிகின்றோம். பொதுவாக ஆடைகளை அழகாகவும் தூய்மையாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் போதுகின்றது. இந்த அடிப்படையில் ஆண்கள் எவ்வாறு தங்களது ஆடைகளை நல்ல முறையில் அமைத்துக் கொள்ள உரிமை பெற்றிருக்கின்றார்களோ அது போன்ற உரிமை பெண்களுக்கும் இருக்கின்றது. பொதுவாக பெண்கள் தங்களது அலங்காரங்களை வெளிப்படுத்தக்கூடாது என்று திருக்குர்ஆன் கூறும் அதே வேளையில வெளிப்படையான அலங்காரங்களை மட்டும் பெண்கள் வெளிப்படுத்திக் கொள்ள அனுமதி அளிக்கின்றது இதே திருக்குர்ஆன். தமது பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுமாறும் தமது கற்புகளை பேணிக் கொள்ளுமாறும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு கூறுவீராக. அவர்கள் தமது அலங்காரத்தில் வெளியே தெரிபவை தவிர மற்றவை வெளிப்படுத்த வேண்டாம், தமது முக்காடுகளை மார்பின் மேல் போட்டுக் கொள்ளட்டும் அப்படின்னு அல் குர்ஆன்ல 24வது அத்தியாயத்துல 31வது வசனம் இருக்கு, போய் பாருங்க. அப்ப இப்ப சொன்ன இந்த வசனத்துல வெளிப்படையான அலங்காரங்களை தவிர மற்ற அலங்காரங்களை அந்நிய ஆணிடமிருந்து பெண்கள் மறைக்க வேண்டும் என்று உத்தரவிடப்படுகின்றது. பெண்களின் ஆடைகள் வெளிப்படையான அலங்காரம் என்பது அவர்கள் அணியும் ஆடையைத்தான் குறிக்கும். இந்த அலங்காரத்தை மட்டும் வெளிப்படுத்த இஸ்லாம் அனுமதிக்கின்றது. பிறரை ஈர்த்திராத வகையில இருக்கக்கூடிய எல்லா விதமான அலங்காரங்கள் உள்ள ஆடைகளையும் பெண்கள் அணியலாம். அதைத்தான் இப்ப மேற்கொண்ட வசனம் வந்து சொல்லுது. எந்த ஆடைகள் மிகவும் கவர்ச்சியாகவும் பிறர் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாகவும் இருக்குதோ அது போன்ற அலங்கார ஆடைகள் பெண்கள் அந்நிய ஆண்களுக்கு முன்பு அணிந்து வரக்கூடாது. எனவே பெண்கள் அணியும் ஃபர்தா என்பது பொதுவாக மக்கள் மத்தியில சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்ளப்படும் வகையில் உள்ள அலங்காரங்களை கொண்டிருந்தால் அதை அணிவது தவறல்ல. எந்த வகையான அலங்காரங்கள் மக்களை விட்டும் தன்னை தனிமைப்படுத்தி காட்டக்கூடியதாகவும் பிறர் கவனத்தை தன்பால் ஈர்க்கக்கூடியதாகவும் அமைந்துள்ளதோ அது போன்ற அலங்காரங்கள் உள்ள பர்தாவை அணியக்கூடாது. இப்ப இந்த அலங்காரம் செய்யப்பட்ட ஃபர்தாவை அணியலாமாங்கிறதுக்கான பதில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இம்மையிலையும் நாளை மறுமையிலையும் அல்லாஹ் உங்களையும் என்னையும் வெற்றி பெறச் செய்வான் என்று துவா செய்தவளாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.